அடுத்து வந்து நம்ம கடகராசி அண்ட் சிம்ம ராசிக்கு உரிய நியூஸ் வந்து பார்க்கலாம். அதாவது கடக லக்னமாகவோ கடக ராசியாகவோ இல்லை சிம்ம லக்னமாகவோ சிம்ம ராசியாகவோ உள்ள அன்பர்களுக்கான ஒரு விஷயம், உங்களுக்கு நடக்க இருக்கிற ஒரு விஷயம், இல்லை இப்போ நடந்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயம், ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்ககிட்ட அம்மா வந்து பகிரணும்னு நினைக்கிறாங்க. இந்த பிரபஞ்சமே அம்மாவாக நினைப்போம் நம்ம. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்ற விஷயத்த உங்களுக்கு எவ்வளோ தூரம் அந்த விஷயம் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் தயவு செய்து பதிவிடுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு இது எவ்வளோ தூரம் ரெசினேட் ஆகுது, உங்களுக்கு வந்து அது பிடிச்சிருக்கா அப்படின்றது வந்து எனக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம கடக லக்னம் அல்லது கடக ராசிக்காரங்களுக்குரிய இதை பார்க்கலாம். பதிவு உங்களுக்கு வந்து ஒரு குட் நியூஸ் வரப்போகுது. அதாவது அந்த குட் நியூஸ் வந்து உங்களை ஒரு மோட்டிவேட் பண்ணும். ச்சே, நம்மளா பண்ணோம் இந்த விஷயம், நமக்கு தான் இப்படியெல்லாம் நல்லது நடக்குதா ஏன்னா அப்படின்னு சொல்லி. ஏன்னா போன ஒரு ரொம்ப நாளாக வந்து நீங்கள் எப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஒரு நல்ல நியூஸே உங்களுக்கு வந்திருக்காது, பணமே வந்திருக்காது. ஆனால் இப்போ வந்து எதிர்பாராத ஒரு குட் நியூஸ் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. அதனால் வந்து நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட போகிறீங்க. நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி ஒரு விஷயம் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க போகுது. ஒரு வாய்ப்பு வந்து பிரபஞ்சம் வந்து தானே கொடுக்குது உங்களுக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப நல்லாயிருக்கும். கடவுள் வந்து உங் உங்களால் வந்து அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதனால் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த கிஃப்ட் வந்து என்னவா வேணாலும் இருக்கலாம். அதை பெற்றுக்கொள்ள நீங்கள் தயாராக இருங்க. ஓகே, அடுத்து நம்ம சிம்மம். சிம்மத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னா சூரியன். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு இந்த பிரபஞ்சம் வந்து என்ன மாதிரி ஒரு நியூஸை வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். இது நடந்துக்கிட்டு இருக்க விஷயமா இல்லை நடக்க போகிற விஷயமா அது வந்து உங்கள் மனசுக்கு தான் தெரியும். ஆனால் இது உங்களை பற்றின ஒரு விஷயந்தான். இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறாங்க.
சிம்ம லக்னம் அல்லது சிம்ம ராசிக்காரவங்களுக்கான ரீடிங்ஸ் பார்க்கலாம். அதாவது உங்களுக்கு வந்து ஒரு பணம் கிடைக்க போகுது. பணம், பேர், புகழ், ஒரு ப்ரமோஷன், பதவி, அந்த மாதிரி வந்து ஏதோ ஒன்று உங்கள் லைஃப்பில் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நீங்கள் அதை வந்து எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது உங்கள் லைஃப்பில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதை வந்து நீங்கள் ஆசைப்படக்கூடாது. ஆசைப்பட்டீங்கன்னா அது கிடைக்காது. கிடைச்சா கிடைக்கிது, கிடைக்கலன்னா இல்லை அப்படின்ட்டு வந்து அதை வந்து ஒரு ஃப்ரீயாக விட்டுறணும் நீங்கள். அப்போ வந்து என்னென்னா, நீங்கள் வேண்டான்னு சொல்லும்போது பிரபஞ்சம் வந்து அள்ளி கொடுக்க ரெடியாக இருக்கும். நீங்கள் வேணும், இதுதான் எனக்கு வேணும் வேணும் வேணும்னு சொன்னீங்கன்னா அது உங்களை வந்து ரீச் ஆகுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதனால் என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் வந்து அதை எதிர்பார்க்காதீங்க. எனக்கு வந்து கடவுளே நீ இதை எனக்கு செய்யணும் அப்படின்னு மட்டும் வேண்டிக்கோங்க. அவருக்கு எப்போ உங்களுக்கு செய்யணுன்றது வந்து அவருக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த டைமில் கண்டிப்பாக அந்த விஷயத்தை வந்து உங்ககிட்ட வந்து சேர்ப்பாங்க கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து தனுசு மற்றும் மீனம். தனுசு மற்றும் மீன லக்னம் இல்லை ராசி இருக்கிறவங்களுக்கு தனுசு மற்றும் மீனம், இது வந்து குரு தான் அதிபதி இந்த வீட்டுக்கு. இவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அம்மா பகிர போகிறாங்க, நடந்துகிட்ருக்க விஷயம் இல்லை நடக்க போகிற விஷயம் ஏதோ ஒன்று அம்மா வந்து இவங்களுக்கு சொல்கிறாங்க. இந்த பிரபஞ்சம் வந்து மூலமாக சொல்ல போகிறாங்க. அது என்ன விஷயம், என்ன ஒரு குட் நியூஸ் அப்படின்றத வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம பார்க்குறது வந்து தனுசு லக்னம் இல்லை தனுசு ராசிக்காரங்களுக்கு உரியது. ஒரு குரோத் கிடைக்க போகுதுங்க. ஒரு வளர்ச்சி மற்றும் வெற்றி. ஒரு வெற்றி பாதையை நோக்கி நீங்கள் போயிட்டுருக்கீங்க.
ஒரு ஒரு சின்ன வளர்ச்சி வந்து உங்கள் லைஃப்பில் வந்து இருக்கும். அதாவது அடுத்த கட்டம் ஒரு இதுக்கு நீங்கள் வந்து நகர்றீங்க, உங்கள் வாழ்க்கை வந்து ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி நகருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து இப்போ வந்து ரொம்ப வந்து என்ன ஆகணும்னா ஒழுக்கமாக இருக்கணும், ஒரு சுய கட்டுப்பாடோடு இருக்கணும். அப்போ வந்து நீங்கள் இந்த உங்களுக்கு வந்து பிரபஞ்சம் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பணம் செல்வத்தை வந்து அள்ளி கொடுக்குவாங்க. அந்த அள்ளி கொடுக்குறப்ப நீங்கள் அதை வந்து எப்படி பயன்படுத்தணும்னு உங்களுக்கு தெரியும் இல்லை தெரியணும் இல்லையா? ஸோ அதனால் இப்போ இருந்தே வந்து எப்படி வந்து உங்கள் லைஃப்பை கொண்டு போகணும் அப்படின்றத வந்து நீங்கள் பார்த்துக்கணும். வயிறு சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் இதை வந்து சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்றத வந்து தான் இண்டிகேட் பண்ணுதுங்க. ஓகே, அடுத்து வந்து நம்ம மீன ராசி இல்லை மீன லக்னக்காரங்களுக்கு ஒரு என்ன ஒரு குட் நியூஸ் வரப்போகுது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். மீன ராசி இல்லை மீன லக்னம் உடையவர்களுக்கு என்ன மாதிரி ஒரு குட் நியூஸ் வரப்போகுது? நீங்கள் வந்து உங்களோட குறிக்கோளை அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு எல்லாரும் வந்து நீங்கள் எந்த எங்கே இருக்கீங்க அப்படின்றத கூட இத்தனை நாள் கவனிச்சிருக்க மாட்டாங்க. இது யார் இவங்க புதுசாக இருக்காங்களே அப்படின்னு இப்போ தான் உங்களுக்கு மேலே எல்லாருக்குமே ஒரு அட்டென்ஷன் வரும். பரவாயில்லையே இவங்க ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்து வரக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட கான்ஃபிடென்ட்டை வந்து நீங்கள் அதிகப்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா உங்களால் முடியும் அப்படின்னு நினச்சிட்டிங்கனாலே அந்த விஷயம் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நடந்து முடிஞ்ச மாதிரி இல்லையா? ஸோ அதனால் வந்து அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்து கொடுத்துரும். ஸோ கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. உங்களோட எஃபர்ட்டுக்கெல்லாம் வந்து கடவுள் வந்து பதில் சொல்ல போகிறாங்க. அது எப்படின்னா உங்கள் வெற்றி மூலம் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் உங்கள் லைஃப்பில் நடக்க போகுது. ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்க போகுது. அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஓகே, உங்களை ரொம்ப நாளாக ஒரு வேண்டுதல் இருந்தது, இல்லை ரொம்ப நாளாக வந்து இது நடக்கணும் அப்படின்னு நீங்கள் மனசார ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து இப்போ கூடிய சீக்கிரம் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்து லாஸ்ட்டாக சனியோட வீடுகள். இதை பார்க்குற நீங்கள் வந்து மகர லக்னம் அல்லது மகர ராசி, கும்ப லக்னம் அல்லது கும்ப ராசியை சேர்ந்தவராக இருக்கலாம். ஓகே, உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் வந்து என்ன ஒரு ரகசிய செய்தி உங்களுக்கு கொண்டு வர போகிறாங்க, எந்த மாதிரி ஒரு குட் நியூஸை வந்து உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம லைவாகவே பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுது? அதாவது ஒரு விஷயத்தை ஹேண்டில் பண்ண முடியாமல் நீங்கள் தவியாக தவிச்சிட்டு இருக்கீங்க. அப்போ வந்து உங்களுக்கு அதுக்கு ஒரு ரிலீஃப் கொடுக்குற மாதிரி மூன்றாவது நபர் ஒருவர் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண போகிறார். அது வந்து உங்களுக்கு தெரிஞ்சவராகவும் இருக்கலாம், தெரியாதவராகவும் இருக்கலாம். அவர் மூலம் வந்து நீங்கள் வந்து ஒரு ரிலீஃப் ஆக போகிறீங்க. ஒரு பெரிய விஷயத்துலேருந்து ஒரு ஹீலிங் கிடைக்க போகுது உங்களுக்கு. இப்போ பண பிரச்சனையாக இருந்தால் ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி பண பிரச்சனையை தீர்த்து வைப்பார். இல்லை வேறு வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனைனாலும் அது வந்து ஒருத்தர் வந்து உங்களுக்கு சால்வ் பண்ணி வைக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா போன ஜென்மத்தில் அவருக்கு நீங்கள் அவர் வந்து உங்களுக்கு கடன் பட்டிருக்கார், அதை வந்து இந்த ஜென்மத்தில் வந்து உங்களுக்கு அவர் திருப்பி செய்ய போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது கூடிய சீக்கிரம் வந்து நீங்கள் எங்கேயா ட்ராவல் பண்ண போகிறீங்க. ஜேர்னி வந்து கண்டிப்பாக உண்டு. நீங்கள் வந்து அது ஹாலிடேக்காக குழந்தைகளுக்கு லீவ் விட்டதுனால போகலாம், இல்லை வந்து ஏதாவது ஒரு பேரண்ட்ஸை பார்க்க போகலாம், இல்லை பா தாத்தா பாட்டியை பார்க்க போகலாம், இல்லை ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ஜாலியாக எங்கேயாவது ட்ரிப்பு போகலாம், இல்லை ஃபேமிலி டூர் போகலாம். ஏதாவது ஒரு பிஸ்னஸ் விஷயமா கூட நீங்கள் வெளியூர் போகலாம். ஆனால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு வெளியூர் பயணம் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சேர்ந்தவர்களுக்கான கும்பராசி அல்லது கும்ப லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கான ஒரு ரகசிய செய்தி, இல்லை ஒரு உங்களை பற்றியான ஒரு செய்தி, நடக்க இருக்கிற ஒரு செய்தி இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கு கொண்டு வர போகிறாங்க. அது என்ன மாதிரி ஒரு விஷயம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் ஆவலாக இருக்கீங்களா? கும்பராசி அல்லது கும்ப லக்னத்துக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு முருகர் கோவிலுக்கு நீங்கள் போக போகிறீங்கங்க. ஒரு மலைப்பிரதேசத்தில் உள்ள ஒரு கோவில், அது சிவன் கோவிலாகவும் இருக்கலாம், இல்லை முருகன் கோவிலாகவும் இருக்கலாம், இல்லை அம்பாள் கோவிலாக இருந்தால் தண்ணீர் உள்ள பக்கத்தில் உள்ள ஒரு அம்பாள் கோவில். அதாவது அந்த கோவில் பக்கத்தில், அம்பாள் கோவில் பக்கத்தில் வந்து ஒரு ஆறு இருக்கலாம். அதாவது ரிவர் சொல்லுவாங்க இல்லையா, ஆறு ஓடலாம். இல்லை வந்து ஒரு பெரிய வந்து அது என்ன சொல்லுவாங்க, குளம் குளம் இருக்கலாம். இல்லை கடல் சார்ந்த பகுதியாக இருக்கலாம். ஏதாவது ஒரு தண்ணீர் இருக்கும் அந்த இடத்துல கண்டிப்பாக. அந்த மாதிரி ஒரு இதில் வந்து கோயிலுக்கு வந்து நீங்கள் போக போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ரிலேஷன்ஷிப்னால வந்து மனசு ரொம்ப உடஞ்சி போயிருக்கீங்க. அதாவது இவங்களை வந்து ரொம்ப ஒரு பெரிய உறவாக நினச்சிருப்பீங்க நீங்கள். அவங்க நம்மளுக்கு இப்படி செய்வாங்களா, இப்படி நம்மளை பற்றி யோசிப்பாங்களா அப்படின்னு கூட உங்களுக்கு வந்து யோசிச்சிருக்க கூட மாட்டீங்க. ஆனால் அவங்க உங்களை பற்றி இந்த மாதிரி தப்பாக பேசுனது உங்கள் காதில் கேட்டு நீங்கள் ரொம்ப வந்து மனசே உடஞ்சி போயிருப்பீங்க. அந்த மாதிரி ஒன்று சொல்கிறாங்க. உங்களுக்கு வந்து கரியரில் நல்லா தான் இருக்குது, ஜாபெல்லாம் நல்லா தான் இருக்குது, வீட்லேயும் நல்லா தான் இருக்குது. ஏதாவது ஒரு வந்து உங்கள் மனசை வந்து ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறதுல வந்து செலுத்துங்க. மைண்டை வந்து இதே நினச்சிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆவீங்க. ஸோ நீங்கள் வந்து இதிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா ஒரு சேஞ்ச் வேணும் இல்லையா உங்களுக்கு. ஸோ ஒரு ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு மனசு வேதனையில் தான் இருக்கீங்க. ஒரு இவங்க இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நினச்சி ஒரு மனவேதனையில் தான் இருக்கீங்க. அந்த மனவேதனை தீரணும்னா அந்த மகமாயியை போய் பார்த்துட்டு வாங்க. ஓகே, அப்படி பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னீங்கன்னா உங்கள் மனசு வந்து லேசாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உங்களுக்கு வந்து இந்த டேரட் கார்டு ரீடிங் எவ்வளோ தூரம் வந்து ரெசினேட் ஆச்சு, உங்களுக்கு கரெக்டாக இருந்ததா? இதுக்கு உங்களோட நேர்மையான நல்ல கருத்துக்களை வந்து நான் வரவேற்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணி எனக்கு நீங்கள் சொல்லணும். Okay, thank you.